நான் நேத்து பார்த்துட்டு இருந்தேன், அந்த பொண்ணு இங்க இருக்குது. என்ன கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பேட்டர்ன் வெட்ட வேண்டியது இருக்கு, கையில கை குழந்தை வேற, அதை மடியிலையும் போட்டுக்கிட்டு அது அழுக அழுக அதை போய் சமாதானம் பண்ணிட்டு வந்து என்ன அதை ஃபிட் பண்ணிட்டு வந்து அதோட சேர்த்து வெட்டவும் செஞ்சு தைக்கவும் செஞ்சு பாருங்களேன். அது வந்து ரொம்ப ஆச்சரியமா உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன் நானு. ஆஹ் நான்லாம் கூட வந்து இப்ப இவங்க சொல்ற மாதிரி பேபிஸ்லாம் பிறந்தப்ப நான் வந்து ஆப்பிரிக்கால இருந்தோம். அப்பெல்லாம் தையல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டேன் நான். அதனால எனக்கு உங்களை பாக்குறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன ஜெஸ்ஸி வந்து என்னுடைய பையன் துணியை விரிச்ச கையோட அவன் வந்து அவனுக்கு அந்த ரெட் கார்பெட் மாதிரி ஃபீல் பண்ணுவான். நேரா அதுலதான் நடந்து வருவான். தம்பி இது வந்து யாராவது கல்யாணத்துக்கு போட வேண்டியது தம்பி, நீ இதுல இப்படி நடந்து வராது, எத்தனை துணி தூக்கி நம்ம போட முடியும், அதுக்குள்ள வந்து உட்காருவான், இது பண்ணுவான். ஸோ அந் நம்ம பிள்ளைங்களையும் நீங்க வச்சுக்கிட்டு ஃபேமிலியும் நீங்க ரன் பண்ணிக்கிட்டு நீங்க எல்லாரையும் வீட்டுல பார்த்துக்கிட்டு நீங்க இதையும் நீங்க செய்யலாம்னு ஃபர்ஸ்ட் நீங்க நினைச்சீங்க, இங்க வந்து கிளாஸ் சேர்ந்தீங்க பாத்தீங்களா, அதுக்கு நான் உங்களை Appreciate பண்ண விரும்புறேன்.